இளவரசி
இளவரச பாட்டி பாத்தியா? நீ பாத்தியாடி?
நானும் பாக்கலக்கா.
இவளும் பார்க்கல, நானும் பார்க்கல. இளவரசம்மா எங்க போயிருப்பாடி?
எனக்கு தெரியலையே.
வந்தா பேசவே கூடாது.
போது.
நீனும் போய் பேச.
ஏ கவிதா, பூஜா, இங்க பாருடி.
அபி ஒன்னும் உள்ள போ,
ஏன்
உள்ள போ, உள்ள போ.
உனக்கு? அப்படியா? ஏடி சீதா, இங்க பாருடி. உனக்கு என்ன கோவம்? ஏடி விரோஷா,
பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க.
ஏன்டி அப்படி
உங்களை தேடி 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 பார்த்து என் கால் தான் வலிக்குது.
பார்த்தி என்ன சொல்ற?
அந்த வனம் இந்த வனம் பார்வலுக்கு தேடி பார்த்தோம்.
அந்த வனம் மலர் வனம் முழுவதும் என்ன தேடி பார்த்தியா?
உண்மைதான்.
இருந்தாலும் இங்க பாருடி, நான் என்னுடைய அப்பாவை பார்த்துட்டு வரேன்டி.
யாரு?
இருந்தாலும் ஆமா தந்தையை பார்த்துட்டு வரேன். இருந்தாலும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கணும். ஆடி படுவது சந்தோஷமா போக வேண்டும் அல்லவா? ஏண்டி சீதா, நீ சொல்லுடி.
என்ன
நீ சொல்றியாடியா?
சொல்றேனே?
சொல்லு.
அம்மா, இத பாரும்மா, அரண்மனையிலே அனைவரும் ஒன்றாக கூடி சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு தந்தையை காண்பது வழக்கம். இருந்தாலும் நேரமாகி விட்டது. சந்தோஷமா ஆடி பாடி மகிழ்ந்து போகலாமா?
ஏய்
எப்படி போக வேண்டும் தெரியுமா? சந்தோஷமாகி அப்பப்பா, பொன்னாடி.
பொன்மேனி அட்டம் போடாதோ.
போயிடுச்சா?
அம்மம்மம்மா
கண்ணோடி கண்கள் ரெண்டு கலகலங்கு பாடும் போது, கண்ணோடி கண்கள் ரெண்டு கலகலங்கு பாடும் போது, ஆகாத ஆட்டம் போடாது. கண்ணோடி கண்கள் ரெண்டு கலகலங்கு பாடும் போது, ஆடாத ஆட்டம் போடாது. பொன்மணி நாடி உறவாடும் போது, பொன்மணி நாடி உறவாடும் போது, ஆகாயத்தில் அழகு.
அம்மம்மம்மா.
ஏண்டி பூஜா, இருந்தாலும் அனைவருமே வந்தாச்சு.
என்னம்மா வந்தாச்சு?
ஆமா, ஆடு திரும்ப நம்ம கூட வருவான். அவன் எங்கடி காணோம்?
அதிகமா சொல்லவே மாட்டேன் என்கிட்ட கூட.
அப்படியா?
ஆமா.
இருந்தாலும் நீ கூப்பிட்டா மட்டும்தான் அவர் வருவார்.
ஆ அப்படியா?
அவ வருவா. சீக்கிரமா கூப்பிடுறீ.
ஏய் நான் கூப்பிட்டா வர மாட்டா.
ஆ ஏய் கோபியா,
ஏய் யார் வா? ஏய் லோலாயி வா. ஓடி பாரு.
நீ தான் கூப்பிடணும்.
ஆமா ஆமா.
நீ வாய திறந்தா வந்து நிப்ப.
ஏண்டி
சீக்கிரமா கூப்பிடுறிய.
மனோஜா
என்னதான் வாயே திறக்க விட மாட்டீங்களே.
நான் தானே திறக்க சொன்னேன்.
ஆடி என்ன நினைக்கிறோம்?
தரடி.
சீக்கிரமா கூப்பிடு.
லடா லடா பாக்கியம்.
ஏய், எங்க போயிருந்த?
தா தைதோம் தைதா தாதா தரிகிறதைதோம் தரிகிறதா. ஏண்டி ஜக்கம்மா சொல்ல வெக்கம்மா,
என்ன தேடி குளிக்கும் போது
என்ன தேய்ச்சி குளிக்கும் போது
என்ன தேய்ச்சி குளிக்க போனேன் வெட்டிக்காரு.
போனியா?
பாத்துருப்பாரு பாத்துருப்பாரு.
தா தா ஆசை என்றெல்லாம் கொள்ளை கொண்ட ராசா
சோப்பு போட்டு சொம்ப போட்டு குளிக்க போனேன்.
சோப்பு போட்டா?
சோப்பு போட்டு குளிக்கும் போது
சோப்பு போட்டு குளிக்க போனேன் மிருதங்கக்காரு
ஏய் வணக்கம். ஏய் யாரியாவா? என்ன இது கோலம்?
எங்க போய் வர?
எப்படி வரது? ஒரு பொட்டை பொண்ணு ஒரு அடை கொடுக்க எப்படி வருவாங்க?
ஏய்,
ஏய் எங்கடி போயிட்டு?
ஒரு பொம்பளைன்னா அடக்க ஒடுக்கிறணும்.
என்ன இல்ல நான் கேட்டேன்.
என்ன
ஐயோ எடுத்து காலை விடுற
நீ ஜட்டி போடுறது கிடையாது.
ஆமாத்தான். ஏய் எங்கடி போயிடுது? ஒரு பொட்டை பொண்ணு வரும்போது ஒரு அடை கொடுக்க மாதிரி தெரியல, எப்படி பிரிச்சுக்கிட்டு வருவாங்களா? அப்படியாட்டம்.
பொட்டியா
ஒரு பொட்டை பொண்ணு நீ என் பொம்பளையா
பொம்பளை பொண்ணு
ஏய்
உதற போறியா? நான் உன் உதட்டுல லிப்டிக் வைக்கோ.
பொம்பளைக்கு ஒரு அடக்க ஒடுக்கிறதா?
என்ன இல்ல
அச்சோ மரம் நானும்
அதெல்லாம் உனக்கு தடிய.
பைப்பு பப்பு செட்டு ஃபுட்பாலு வாசரு கோழி முட்டை செருப்பு பேனரு எல்லாம் நானும் வச்சுக்கிறேன்.
மெக்கானிக் செட்டில் வேலை சரியா? இதெல்லாம் வச்சுக்கினேன்.
ஏய்
வாசரு பேனரு.
வாடு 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 வாடு.
ஏய் ஓடு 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 அப்பாலே.
என்ன?
ஏன் வாயினா அடிச்சு போக போகுது வாய் தந்தா.
ஐயோ நீ வானான்னு போச்சு பார்த்து வந்துடுற.
நான் அதெல்லாம் கிடையாது, சர்ஜரி பண்ண உடம்பு வாயினா.
ஏய் வாய வாய மூடி வாய மூடி வாடிங்க. ஏய் வாய.
நான் இருக்கு. என்னாச்சு? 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 என்ன கேட்டேன்?
என்ன
தெரிதா?
ஏடி, ஒரு பெண்ணா பிறந்தா புத்தமைக்கு ஒரு பொட்டுன்னு சொல்லுவாங்க. நாடி திருப்பதி படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு.
கேட்டாரு.
ஏய் என்னடி என்ன பொட்டு இது?
அம்மா உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஏன் வந்த?
அப்பா உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்த பரவாயில்ல.
வர என் வீட்டுக்காரருக்கு பால் கொடுக்க வரேன்.
அடி பாவி, அவ மூஞ்சி
ஐயோ ஏய் ஏய் அடி புண்டா. ஏய் வீட்டுக்காரருக்கு பால் குடுத்தியா? ஏய் அறிவு இருக்குதா உனக்கு?
அடமானம் போட்டேன்.
ஏய் வீட்டுக்காரங்க பால் கொடுப்பாங்களா?
ஐயோ அவன் கொடுக்கலன்னு நாயா
சரி ஓடு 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 ஓடு.
தப்பா நினைக்காத. என் வீட்டுக்காரருக்கு முக்கியம், அவருக்கு உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல
என்னாச்சு? உஸ்தா அப்படியா? ஏய், டூட்டி மேல போக்குது.
ஏ சூட்டு மேலே
சோத்த மேல பாடா,
ஏய்,
வாயில அடிச்சுட்டு வராதே. அடியா
சூத்து மேல பொங்குது,
ஏய்,
பொங்குது.
உடம்பு நல்லா இல்லை.
நல்லா இல்ல.
நல்லா இல்ல
என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
உக்கார வச்சு
வச்சுட்டு
அவருக்கு பால் ஊத்தி
பால் ஊத்தி
ஊத்திய
கூடி மிளகாத்தூள் வாயில கொட்டி
ஏய் காப்பி.
காபி தூள்.
ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
ஏய் ஏய்,
இந்நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ
என் வீட்டுக்கார வாய் வீசிக்கணும் இருக்கும்.
ஐயோ ஐயோ
ஐயோ அடி பாவி, வாழ்க்கை அப்படியா நினைக்கலையா? நாங்கோ வாழ்க்கை பாருடி பொண்ணு.
நாடி ஆச்சு, அடி ஆச்சு. டேய்,
தேரா போட்டு தேவடியா தேரா போட்டு
எப்படி
ஐயோ ஐயோ.
ஐயா,
செத்துட்டு பாட்டி, செத்துட்டு பாண்டியா?
ஏய், நீ பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாது, வளையல் போடக்கூடாது.
இனா பூ வைக்க முடியாது. தாலி தாலி அறக்கணும் நீ.
ஏய்
உன் வீட்டுக்காரர் தப்பிட்டாருடி.
என் வீட்டுக்காரர் போயா ராஜா,
ஐயோ, நீ என் பேக் மேல போறீங்க சொல்லிருக்கூடாதா? மூட்டுக்கார போயிட்டு போட்டு பேக் மேல தண்ணி எடுத்து தண்ணி
போயப்பா போயா ராஜாவே.
உக்காந்து எத்து
தனியா இரு, மூத்திர வர
ஏய், உனக்கு நடக்காத.
வீட்டுக்கார வேதனை நான் ஏதோ
என் வீட்டுக்கார செத்தா புட்டுப்பான்.
சத்தியமா செத்து போட்டு பண்ணி வாயில அடிச்சு
ஆலா என்ன சூத்திரி அடிச்சுப்பாங்க.
யார் சார் எப்படி போய் அடிச்சுக்கிட்டு போங்க.
ஏண்டி
தாலி காட்டுது பொண்ணு.
ஐயோ
உனக்கு வாயில சாணம் வரும்.
வாயில சார
ஏ
போமா கொட்டா பின்ன அடிப்படிக்கால வர்றோம்.
ஏய், உனக்கு குட்ட
அம்மா
இப்படி ஆகுறாங்க நினைக்கலையே.
ஏண்டி உனக்கு குட்ட குட்ட பாமாரா.
அடி பாவி நடிக்கு என்ன கொடுத்துட்டேன்.
உனக்கு அஞ்சுதான்.
முட்டை முட்டை
ஏய் ஏய், உனக்கு கல்லு மேல சப்பாத்தி.
நான் கர்ணனோட பொண்டாட்டி,
ஐயோ
எனக்கு வெள்ளு மேல சப்பாத்தி, அந்த வீமனோட பொண்டாட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு தலையோ நோவுது.
ஐயோ எனக்கு வலிக்குதுடா வலிக்குதுடா.
இதெல்லாம் நீ கட்டி
உனக்கு வலிக்கவே கூடாது.
அடி பாவி, உக்காரு.
என் வீட்டுக்கார செத்தா புட்டுருப்பான், வீடு சாப்பிட்டோம்
உன்னை சேர்ல உட்கார அளவுக்கு வந்துச்சு.
சேரு மேலே.
சேர் மேல உக்காந்துட்டு
என் வீட்டுக்கார செத்தா புட்டுருப்பான்.
சத்தியமா செத்துருப்பா.
செத்துட்டாரு.
ஆ
ஏடி சளி சளி ஏய் சளி சித்தி கீழே போறாங்களே, நான் மீங்கறேன்.
ஏய்
அப்படி சளிய மீங்கறேன்,
வாயில போடுவாங்க.
அப்படி மீங்கறா பாரு.
நானாவது சளியாத்தான் சாப்பிட்றேன், நீங்க என்னென்னவோ சாப்பிட்றீங்களா?
ஏய், மரியாதை கேட்டு வந்தா
போய் அம்மா என் வீட்டு ஐயோ நீ சாப்பிட, என் வீட்டுக்கார செத்தா புட்டுருப்பான்.
செத்துட்டாரு.
சத்தியமா செத்துருப்பாடி.
அந்த குடிகார பையன் கட்டிக்கிறேன்.
ஏய்
கட்டிக்கினு என்ன காதல
நான் என்ன சுகத்தை கண்டேன்? அவனை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என் அழகான முகத்தை பார்த்து என்னை யார் யாருக்கு தெரியுமா?
பாத்தி யாரு யாருதான் கேட்டாங்க?
ஓ அம்மா என்னை காத்தாகோ காத்தாகோ
ஓ
தகுர்தா தத்தின தாம் தத்தத்தின தா தைதோம் தைதா தைதோம் தாதா தரிகட தைதோம் தரிகட தாதிக தோதிக தாதிக தோதிக.
ஓ என் காதிகளா,
ஐயோ
அடி பாவி,
என் சகியா,
ஐயோ
எப்படியா எதுக்கு ஆயிரம் கேட்டியாவா? அம்மா
ஆ
என் அழகான என்னை யாரு கேட்டாங்க?
யாருக்கு?
யாருக்கு
நான் எளிமையான பொண்ணுங்க.
பொண்ணுனி
ஏழ்மையான பொண்ணுன்னு
என் தோழிகளா,
அடி பாவிகளா.
தகுர்தா தத்தின தாம் தத்தத்தின தா தைதோம் தைதா.
எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணுன்னு என எம்ஜி யாருக்கு கேட்டாங்க?
எளிமையான
ஏழ்மையான
ஐயோ எம்மா, நான் எளிமையான,
ஆ அது மாப்பிள அடி முட்டை திருப்பி.
நான் எளிமையான பொண்ணுன்னு.
ஆ
போனாலும் அந்த தேங்காய் போட்டு போட்டாங்க.
அட குண்டா, எங்கடா போச்சு தெரியல. எங்க ஆயா வாங்க வைக்க மாட்டேன். ஐயோ ஐயோ,
ஏய், யாருக்கு யாரு எப்ப
நான் ஏழ்மையான பொண்ணு, என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவர் மெரினா பீச்சிலே மிளாந்துக்கிறாரு. வாரியர். அது மட்டுமா, நான் ராசியான
ராசியான
என் கையில
சாதிகளா,
ராசியான பொண்ணு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
ஐயோ ஐயோ எம்மா, நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு அப்படியே
என் அழகை பார்த்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் போயிட்டாங்க.
பார்த்து கஷ்டப்பட்டு குளோஸ். எப்படா இல்லையப்பா.
அது மட்டுமா அம்மா?
வேற யாருக்கு?
அம்மா, நான் திறமையான பொண்ணுன்னு இந்த திருப்பக்குழியில கேட்டாங்க.
பொண்ணுன்னு
திறமையான பொண்ணுன்னு என்ன திருப்பு குழியில கேட்டாங்க.
ஐயோ ஐயோ, முன்னூறு படுக்குதுமா.
இங்க வாங்க. சொல்லாத ஒரு யாரு கேட்டாங்க?
பையன் எல்லாம் புரியுதாங்கடா, என்னடா இது சண்டை தாண்டா போகணும் நமக்கு.
ஏய், யாரு கேட்டாங்க?
நான் திறமையான பொண்ணுன்னு
ஐயோ, வெக்க வெக்க மாமா.
எங்க மாமாக்கு தான் கேட்டாங்க. இவனா குழந்தை இறங்கி போனா உனக்கே குழந்தை. இந்த திருப்பக்குழி கிராமத்துல எங்க ஆனந்த மாமாக்கு தான் கேட்டாங்க.
அப்படியா? ஐயோ, பார்த்துட்டு
என் அழகை பார்த்துட்டு தூக்க கண்ணுல எங்க தான் சொருவிங்கிறாரு.
ஆகுது.
ஏய் ஓ விஜயனா
என்ன ஆகுது.
வந்து வேற மேல மாறி விட்டது.
ஏய், அங்கெல்லாம் போக மாட்டோம்.
ஆண்கள் நடமாட்டமே இருக்காது. மலர்வன தோட்டத்துல பெண்கள் நம்ம மட்டும் போனோம். அப்புறம் என்ன ரெண்டாம் கட்டாலாம் வரக்கூடாது.
நானு நானு சச்சினி.
நான் ஒண்ணு அதனால பார்த்து அழகாக போனோம்.
ஆமா, புறப்படலாமா?
எப்படி போனோம் சொல்லு.
எப்படி தெரியுமா? ஓல குருத்தோல காத்தினார்
மாத்தினாய். யார யார யார
சந்தனத்தை பூசாமி சம்பந்தமோ பேசாம சேர்ந்தது என்ன காட்டு பூசாமி இதுவோ பொதிப்பா எனக்கு என்னாலும் இயற்கை எழுதும் ரகசியமோ மேகமொழி வானத்தில காய போலே தூவமழை தாரல் போல தினமும் ஒரு அதிசயம்.
ஓஹோ.
ஏய், இங்க பாருடி,
பவுத்து முடி மழை.
எனக்கு டென்ஷன் ஆகுதுல்ல?
பூப்பந்து விளையாட்டு விளையாடி விட்டோம்.
ஆமாடி, இந்த விளையாட்டு எனக்கு பிடிக்கலடி.
அடுத்து அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
ஏய், அதெல்லாம் பிடிக்காது.
ஐயோ, அதெல்லாம்
என்ன ஒரு இளவரசரை பார்த்து என்ன பேசுற?
குச்சாட்டம் தான் விளையாடுவோம்.
குச்சியே கிடையாது. அதை நான் தப்புங்க.
பாய்.
வான வான வான.
ஓடி ஓடி ஒளி போகணும்னு கண்டுபிடிக்கணும்.
இந்த வனத்துல அழகான விளையாட்டு.
ஆமா.
ஆமா.
புறப்பட அடுத்த வனம்.
போயிடலாம்.